Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இப்போ தமிழ் சினிமா, அதாவது இந்திய சினிமால வந்து இப்போ சமீபத்தில ஆஸ்காருக்கு வந்து படங்கள் தேர்வு செஞ்சு அனுப்புற ஒரு மீட்டிங் வந்து போயிட்டு இருந்தது. இந்தியாவுல பல்வேறு மொழிகள்ல இருந்து படம் வந்து நாமினேட் ஆயிருக்கு. இதில வந்து நம்ம தமிழ் இயக்குனர் வந்து ஒரு பெரிய இயக்குனர் ஆர்.வி. உதயகுமார் அவர்கள் வந்து ஒரு மெம்பரா வந்து போயிருக்கார். அந்த செலக்டிங் கமிட்டில வந்து ஒரு மெம்பரா போயிருக்கார். அவர் வந்து வெளியில சொன்ன ஒரு விஷயம் வந்து, தமிழ் சினிமாவிலருந்து இந்த ஆண்டு ஆஸ்கருக்கு எந்த படமும் பரிந்துரை செய்யப்படவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். எந்த படமும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அவரு சொல்றது நிஜம்தான். ஏன்னா இங்க தமிழ் சினிமாவிலருந்து ஆஸ்காருக்கு இந்த வருஷம் இல்ல. நீங்க கொஞ்சம் காலகட்டமாவே எடுத்து பாருங்களேன். நீங்க எந்தெந்த படங்கள் எல்லாம் போயிருக்குன்னு சொல்லிட்டு ஆஸ்காருக்கு பார்த்தீங்கன்னா, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான். ஒரு 10 படம் தான் போயிருக்கும். இவ்வளோ வருஷத்துல எப்ப தேவர் மகன் போச்சு. அது மட்டும் நாயகன் போனது. இந்த மாரி அப்படியே விரல் விட்டு விரல் விட்டு தான் ஜீன்ஸ் படம் போனது. இந்த மாரி அப்படியே எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு படம், 10 வருஷத்துக்கு ஒரு படம், இந்த மாரி தான் வந்து செலக்ட் ஆயிட்டு இருக்கு. இப்போ அப்படியே வந்து இப்போ சமீப காலமா எந்த படமுமே வந்து ஆஸ்கார் அவார்டுக்கு போகல. இதனுடைய சூழல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இயக்குனர்கள் யாருமே வந்து ஒரு திரைப்படத்த வந்து இங்க வந்து நம்ம எதுக்கு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இங்க இருக்கிறவங்க வந்து மேக்ஸிமமான இப்போ தமிழ் சினிமால வந்து ஒரு நல்ல நடிகர்கள் இல்லையா? விக்ரம் மாதிரியான ஒரு நடிகர் வந்து உலகளாவிய பேசப்படக்கூடிய ஒரு நடிகர். அவருடைய நடிப்பு வந்து நம்ம வந்து இங்க வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாரி பல நடிகர்கள சொல்லலாம். கமல் வந்து அவர் போயிட்டு வந்துட்டாரு. ஆஸ்கார் கிட்ட வரைக்கும் போய் முட்டி மோதி பார்த்துட்டு வந்துட்டாரு அவரு. ஆனால் இங்க விக்ரம் இருக்காரு. இந்த மாரி நெறைய பேர் இருக்காங்க. அதே மாரி சிறந்த இயக்குனர்கள். ஆனா இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க இங்க? பணம் சம்பாதிக்கிறத மட்டுமே மையமா கொண்டு, இல்ல சமுதாயத்தில வந்து நான் வந்து ஒரு அரசியல்ல பெரிய ஆள் ஆவணுன்றதுக்காக வந்து ஜாதின்ற ஒரு போர்வைய எடுத்து மேல போத்திக்கிட்டு வந்து ஜாதிய கலவரங்கள் படங்கள் எடுக்கிறது, ஒடுக்கப்பட்ட மக்கள பத்தி படம் எடுக்கிறது. ஒரு லைவான ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு ஆஸ்கார நம்ம எப்படி கவரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்றதில்ல. இப்போ சமீபத்தில ஏ.ஆர். ரகுமான் வந்து ஒரு படம் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்குனார். ஸ்லம்டாக் மில்லியனர்ன்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு வந்து சிறந்த இசைக்கு வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்குனார். ஆனா அந்த படத்துடைய புரொடியூசர், டைரக்டர்ன்னுலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து ஹாலிவுட்காரங்க தான். அதுக்கு பிறகு வந்து கீரவாணி வந்து ஆர்ஆர்ஆர் படத்துக்கு வந்து ஒரு சிறந்த இசைன்னு சொல்லிட்டு இப்ப ஒரு அந்த படத்துக்கு வந்து வாங்குனார். ஆனா அத வாங்கும்போது இங்க இருக்கிற நம்ம ஆட்கள் எல்லாருமே என்ன தெரியுமா சொன்னா, அது வந்து பணம் குடுத்து வாங்கிட்டாங்க, பணம் குடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்ற மாரி கீரவாணி அந்த அவார்டு வாங்குனது வந்து ஒரு பெருசாவே கொண்டாடல. ஏ.ஆர். ரகுமான் வாங்கும்போது கொண்டாடின அளவுக்கு வந்து கீரவாணி வாங்கும்போது நம்ம யாருமே இங்க வந்து கொண்டாடல அந்த ஆஸ்காரோட.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலே கூட ரொம்ப கம்மியா தான் கொண்டாடியிருக்காங்க. இந்த மாரியான சூழல் இருக்கு. மேலும் இங்க இருக்கிற இயக்குனர்கள் வந்து இப்போ சமீபத்தில வந்து விக்ரம் வந்து உயிர கொடுத்து நடிச்ச படம் வந்து தங்கலான். அந்த படமும் ஆஸ்காருக்கு வந்து நாமினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது அங்க கமிட்டிக்கு போச்சுன்னாங்க. ஆனா அவங்க வந்து செலக்ட் ஆகல. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த படத்த வந்து அவங்க வந்து ஒரு படமாவே எடுக்கல. ஒரு விஷயத்த எடுத்திருந்தாங்கன்னா, அந்த விஷயத்த வந்து அழகா குடுக்கணும். எப்படி குடுக்கணுன்றது இங்க வந்து லோக்கல் பாலிடிக்ஸ நுழைச்சு, லோக்கல் அரசியல நுழைச்சு, ஜாதி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இது அதுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து குடுத்து, அந்த படத்தையே குட்டி சுவராக்கிட்டாங்க. கொட்டுக்காளின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படம் வந்து அவார்டுக்கெல்லாம் போச்சு. அது வந்து அவார்டு வின்னிங் படம் தான். ஆனா ஆஸ்கார் அவார்டு வின்னிங் அளவுக்கெல்லாம் வந்து அது வந்து பெருசா கிடையாது. இந்த மாரியான சூழல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இங்க தமிழ் இயக்குனர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஜனரஞ்சகமான படமும், ஒரு அவார்டுக்கு போகணும்னா என்ன விஷயங்கள் பண்ணணும்? இப்போ ஜேம்ஸ் கேமரூன் எடுத்த படங்கள் வந்து நெறைய பேர், அதாவது கமர்ஷியலா தான் எடுக்கிறாரு அவரு. இந்த சமீபத்தில வந்த தங்கலான் படம் வந்து போச்சுன்னு சொன்னாங்க. கொட்டுக்காளி வந்து ஆஸ்காருக்கு வந்து நாமினேட் வந்து அனுப்பி விட்டாங்க. ஆனா இந்த படங்கள்லாம் வந்து ஆஸ்காருக்கு தகுதியான படங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிச்சயமா மத்த படங்கள நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. ஆஸ்காருக்கு நாமினேட் ஆகுற படங்களையும், இந்த படங்களையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம எப்படி அத வந்து ஆஸ்காருக்கு வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியும்? இந்த விஷயங்களெல்லாம் இங்க இயக்குனர்கள் வந்து மனசுல வச்சுக்கிட்டு, ஒரு எனக்கு தெரிஞ்சு அமரன் சொல்லிட்டு ஒரு சிவகார்த்திகேயன் படம். அந்த படம் வந்து கொஞ்சம் நல்ல படம் தான். ஆனா அதிலேயும் கமர்ஷியலா உள்ள போட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இல்லாம ஒரு நல்ல ஒரு ஆஸ்காருக்குன்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர்கள் இங்க இருக்காங்க. இல்லாமல்லாம் கிடையாது. அவங்க அதுக்கான படமா எடுக்கணும். அதுல ஜனரஞ்சகத்த காட்டணும். அப்பதான் வந்து ஆஸ்கார் அவார்டுன்றது நம்ம தமிழ் சினிமாவுக்கு வந்து அட்லீஸ்ட் உள்ள போயிட்டு அங்க ஸ்கிரீனிங் பண்ற அளவுக்காவது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.